வணக்கம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது தனுசு ராசி. தனுசு ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா இன் ஜென்ரல் ரொம்ப தயாள குணம் உள்ளவங்க. ஏன்னா குருவோடைய ஆட்சி மூலத்திரிகோண வீடு அது தனுசு. தனுசு ராசிக்காரங்க இன் ஜென்ரல் பார்த்தீங்கன்னா எவ்வளவு அவங்களுக்கு கெடுதல் பண்ணவங்களுக்கு கூட அவங்க வந்து மன்னிச்சு விட்ருவாங்க. இது ஒரு பொது பலன், ஓகேவா? ஜாதகப்படி அவங்களுக்கு கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்கலாம். பட் பொதுவாக பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரங்க ரொம்ப தயாள குணமாக இருப்பாங்க. அதுவே அவங்களுக்கு நெகட்டிவாகவும் மாறும் சில சமயம். பார்த்தீங்கன்னா யாராவது ஒருத்தர் இவங்களுக்கு கமிட்மெண்ட் கொடுத்துருப்பாங்க தனுசு ராசிக்காரங்க, அவங்க பண்ணலைன்னா கூட பரவாயில்ல அப்படின்னு நினைக்கும் போது அவங்கள ஈஸியாக ஏமாந்துருவாங்க. பட் அவங்க இன்னொருத்தருக்கு கமிட்மெண்ட் கொடுத்துருக்கவங்க அவங்களால மீட் பண்ண முடியாது. ஸோ பார்த்தீங்கன்னா அந்த ஒரு தயாள குணமே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு நெகட்டிவாக போயிடும். ஏன்னா அவங்களால கமிட்டடாக இருக்க முடியாது, சொன்ன வார்த்தையை காப்பாற்ற முடியாது. ஸோ அவங்களால அந்த மாதிரி இருக்க முடியாது இல்லையா, அதுவே நெகட்டிவாக மாறிடும். ஸோ அந்த விஷயத்தில் கொஞ்சம் நிறைய ஏமாந்துருவாங்க. அடுத்த ஒரு வருட காலம் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா அர்த்தாஷ்டம சனி. அர்த்தாஷ்டம சனி இருக்கு வர்றவங்களையே ரொம்ப பாதிக்காத ஒரு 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 இதுன்னா இந்த ராசியை சொல்லலாம். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா கன்னி ராசியை சொல்லலாம். இவங்க ரெண்டு ராசி ஏன்னு சொல்கிறேன், ஓகேவா? போன வருஷம் இதே அர்த்தாஷ்டம சனி விருச்சிக ராசிக்கு வந்திருக்கும், சரியா? அப்போ வந்து பலன் கொடுமையாக இருக்கும். ஏன்னா அர்த்தாஷ்டம சனி வந்து ஏன் மோசமாக இருக்குன்னா 10ஆம் பார்வையாக ராசியை பார்க்கறது, எங்கே உக்காந்துட்டு இருக்காரோ அதை பேஸ் பண்ணி. ஸோ போன வருஷம் கும்பத்துல இருந்து விருச்சிகத்தை பார்க்கறது கொடுமையான கொடுமை அது. ஏன்னா ஆட்சி வீடு சனி பகவான் தாண்டவம் ஆடுவார். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா குருவோடைய இன்னொரு வீடு மீனத்துல இருந்து இன்னொரு குருவோடைய இன்னொரு வீடான தனுசை பார்க்குறாரு, கரெக்டா? அப்போ பார்க்கும்போது இப்போ நீங்கள் உங்களுடைய ஹவுஸ் ஓனர் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய ஹவுஸ் ஓனருக்கு இன்னொரு வீடு இருக்குது. அந்த வீட்டை நீங்கள் வந்து ஒரு ஒரு மேனேஜ் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், என்ன பண்ணுவீங்க? ஒரு ஒரு ஐயோ நம்ம இன்னொருத்தர் வீட்டில் இருக்கோம், அவங்க வீட்டில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். சனி பகவான் சனி பகவான் தான், ஆனால் இருந்தாலும் ஒரு ஒரு சின்ன கரிசனை இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி அவ்வளோ மோசமாக இருக்காது, சரியா? ஸோ அதை தான் சொல்ல வரேன். ஜோதிடமே ஒரு குழப்பம்தான். விதியும் விதி விலக்கும் மாறி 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 வர்றது தான் ஜோதிடம், சரியா? ஐயோ அர்த்தாஷ்டம சனினா கொடுமையாக இருக்குமே அப்படின்னு நம்மளால ஒரு ஒரு ஜென்ரலைஸ் பண்ணி சொல்ல முடியாது. எந்த வீட்டுக்கு போறாரு, அது யாருடைய வீடு, எந்த வீட்டிலேருந்து என்ன பார்வை, பார்வை இருக்கு விழுற வீடு எந்த வீடு, இதெல்லாம் பார்த்து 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 சொல்றது தான் பலனே, சரியா?
பொது பலன்னா கூட நம்ம வாய்க்கு வந்தபடி சொல்லக்கூடாது, சரியா? கோச்சார பலன் தான், ஏற்கனவே சொல்லியிருக்கேன். 25% தான் இதனுடைய பலன். மிச்சமெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய சொந்த jadhagam தான். அந்த 25%லையும் நம்ம குழப்பம் இல்லாமல் ஒரு விஷயம் சொல்லணும்னா எல்லாத்தையும் யோசிச்சு பார்த்து தான் சொல்லணும். அதுதான் சொல்ல வரேன். அர்த்தாஷ்டம சனியாக இருந்தால் கூட தனுசு ராசிக்கு அவ்வளோ ஒன்றும் பெரிய இது இருக்காது, சரியா? அர்த்தாஷ்டம சனியோடைய கேரக்டரிஸ்டிக் என்ன? உங்களை ராசிக்காரர்களை கொஞ்சம் ஹெல்த் விஷயத்துலையும் தொழில் விஷயத்துலையும் வருமானம் எல்லா விஷயத்துலையும் ஒரு குழப்பத்தை கொடுக்கும், ஓகேவா? அந்த விஷயங்களை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஆனால் அதே சமயத்தில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ப்ளஸ் பாயிண்ட்டும் ஒன்று இருக்குது. அடுத்த ஒரு வருஷம் என்ன ஆல்ரெடி ஸ்டார்ட் ஆயிருக்கும், அது மே மாதத்துலேயே. 6ஆம் இடத்துல இருந்த குரு 7ல் போய் அவருடைய வீட்டை அவரே பார்க்கறது. என்றைக்குமே குரு 7ஆம் வீட்டிலிருந்து அவர் வீட்டுக்கு அவரே பார்க்குற மாதிரி இருந்ததுன்னா பிரமாதமான பலனை கொடுப்பார். அது பெரிய ஒரு ப்ரொடெக்ஷன். அர்த்தாஷ்டம சனிலேருந்தும் அது ஒரு பெரிய ப்ரொடெக்ஷன், சரியா? இது வரைக்கும் கஷ்டப்பட்டிருப்பீங்க. 6ஆம் இடத்துல குரு இருந்து வம்பு வழக்கு நோய் எல்லாத்தையும் கொடுத்துருப்பார், விரோதிகள், இது எல்லாம் விலகி போகிற டைம் இது. இப்போ இது வரைக்கும் இந்த ஒரு வருஷம் பார்த்தீங்கன்னா மே மாதம் வரைக்கும் நீங்கள் பட்ட கஷ்டம் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் 1 இயராக ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒருத்தன் முளைப்பான், யானா ஒருத்தன் நம்மளோட இதை அசஸ் பண்ணுவான், நமக்கு அதுவே வில்லங்கமாக வந்து முடியும். ஒரு சாமானியனுக்கு கூட பார்த்தீங்கன்னா எவனா ஒருத்தன் சும்மா கேஸை போட்டு வச்சிருவான், கோர்ட்டில் போய் நிற்க வேண்டியது வரும். இல்லைன்னா ஏதாவது ஒரு புதுசாக நமக்கு ஒரு வியாதி ஆரம்பிக்கும், தேவையில்லாத விஷயங்கள்லாம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்துருந்ததுன்னா அது அப்படியே நிவர்த்தி ஆகிற டைம் இது, சரியா? வம்பு வழக்கு நோய் எதிரி இதெல்லாம் வந்து, ஏன்னா 6ஆம் இடத்துல குரு இருந்து இதெல்லாம் ஏற்றி விட்டுருவாரு. அப்படியே எஸ்பெஷலி குரு 6ஆம் இடத்துல ரிஷபத்தில் இருந்தார் இது வரைக்கும், அது ரொம்ப கஷ்டப்படுத்திருக்கும். ஸோ இப்போ அவர் தாண்டி மிதுனத்துக்கு போய் தனுசு ராசியே பார்க்கறது பிரமாதமான டைம். அந்த விஷயத்தில் அது வந்து ஒரு பெரிய ப்ரொடெக்ஷன். நீங்கள் என்ன கேர்ஃபுல்லாக இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம், வாகனங்கள் ஓட்டும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக ஓட்டுங்க. உங்களுக்கு டைம் அர்த்தாஷ்டம சனி இது அப்படின்னு நினச்சி நம்ம கேர்ஃபுல்லாக இருந்தோம்னா இந்த பிரச்சனையெல்லாம் இல்லைன்னா அதனுடைய வேலையை அது பண்ணும், சரியா? அந்த விஷயத்தில் கேர்ஃபுல்லாக இருங்க, ஓகேவா? ராகு கேது பார்த்தீங்கன்னா 3 9 ஆக்சஸ் அந்த அதில் இருக்காங்க. அது வந்து அவ்வளோ மோசமான பலனை கொடுக்காது. எஸ்பெஷலி 3ல் ராகு இருக்கிறது ஆக்சுவலாக ஜோதிட சாஸ்திரத்தில் அது ஒரு நல்ல பொசிஷன். ராகுக்கு 3 11ஆம் இடம், 3வது இடம் ஒரு நல்ல இடம். ஒரே ஒரு விஷயம் என்னன்னாக்கா நம்மளுடைய முயற்சிகள் கொஞ்சம் அது நம்மளாலேயே அது தடைப்படும். நமக்கு ஒரு லேசினஸ் கொடுக்கும், ஓ அதை பார்த்துக்கலாம் அப்படின்னு ஒரு ப்ரொக்ராஸ்டினேஷன் அதெல்லாம் பண்ணுவோம். தேவையில்லாமல் அதெல்லாம் பண்ணாமல் அதை தாண்டி நம்ம முயற்சியை மேலே கொண்டு வரணும், சரியா? மற்றபடி இது வந்து தனுஷ் ராசிக்கு ஓரளவுக்கு நல்ல பீரியட்னு தான் சொல்லுவேன். கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியது வண்டி வாகனம் ஓட்டுறது இதிலெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க.
மற்றபடி வந்து சனி பகவான் 6ஆம் இடத்தை பார்க்கறது வந்து பார்த்திங்கன்னா இன்னும், அதாவது இந்த 6ஆம் இடம் ரிலேட்டடான விஷயங்கள் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எல்லாம் விலகிற டைம் இது. ஏன்னா சனி பகவான் 6ஆம் இடத்தை பார்க்கறது அந்த இடத்த கொஞ்சம் இது பண்ணும், மட்டுப்படுத்தும். 6ஆம் இடம்ன்றது வம்பு, வழக்கு, எதிரிகள் இதெல்லாம். ஸோ அதை அப்படியே அமைக்கி வைக்கும் உங்களுக்கு. இது இவ்வளோ நாளாக கஷ்டம் கொடுத்தோம், திடீர்னு அவனுக்கு ஒரு ப்ரொமோஷன் கிடச்சி அவன் வேற ஒரு இடத்துக்கு போயிருப்பான், உங்களை அந்த இடத்துக்கு கொண்டு போய் விடும். ஸோ அந்த மாதிரி எல்லாம் ப்ளஸ்ஸாக வந்து நிற்கும். சரியா? அந்த விஷயங்கள்லாம் பெரிய இதுவாக இருக்கும். தொழிலில் நல்ல லாபம் வரும். தொழில் பண்ணுறவங்களுக்கு பெரிய லாபம் வரும். ஏன்னா 7ஆம் இடத்துல இருக்கிற குரு வந்து பார்த்திங்கன்னா 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்தை பார்ப்பார், ராசியை பார்ப்பார். அந்த ராகு இருக்கிற இடத்தையும் 3ஆம் இடத்தையும் பார்க்கறதுனால வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நீங்கள் ஒரு முயற்சி, உங்களால் கொஞ்சம் முயற்சி போட்டிங்கன்னா அது அப்படியே டபுளாக உங்களுக்கு பலன் கிடைக்கும். சரியா? அந்த மாதிரி விஷயங்களில் கொஞ்சம் வந்து பார்த்துக்கோங்க. மற்றபடி கேது 9ஆம் இடத்துல இருக்கிறது வந்து உங்களுடைய மற்ற எந்த விஷயத்தையும் கெடுக்காது. நிறைய விநாயகர் வழிபாடெல்லாம் பண்ணிங்கன்னா அது இன்னும் உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை இன்னும் வாரி இறைக்கிற டைம் தான் அது. சரியா? Dhanusu rasi one of the good, like 70% நல்ல பலன் தான் கொடுக்கும். அர்த்தாஷ்டம சனியாக இருந்தால் கூட 70% நல்ல நல்ல பலன் தான் கொடுக்கும் இந்த கோச்சார நெக்ஸ்ட் 1 இயர். ஸோ அது ஒரு பாசிட்டிவான விஷயம் தனுசு ராசிக்காரங்களுக்கு. அதனால் ஹாப்பியாக இருங்க, ஜாலியாக ஹாப்பியாக இருங்க. சின்ன சின்ன விஷயங்கள், வாகனம் ஓட்டுறது இதெல்லாம் வந்து கேர்ஃபுல்லாக இருந்தீங்கன்னா சூப்பராக நெக்ஸ்ட் 1 இயர் சூப்பராக சேல் பண்ணலாம் ஜாலியாக. All the best, bye.